السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من رسول إلا بلسان قومه. وقال أيضا في مكان آخر: ولقد بعثنا في كل أمة رسولا. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய அத்தனை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜுமாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். இந்தியா தனது எழுபத்தி எட்டாவது சுதந்திரத்தை வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாட இருக்கின்றது. இந்தியாவுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உண்டான தொடர்பு, இந்திய விடுதலை இயக்கத்தில் இஸ்லாமியர்கள் ஆற்றிய பங்கு, இஸ்லாமியர்களுக்கும் சுதந்திர போராட்டத்திற்கும் எப்பேற்பட்ட பங்கை இஸ்லாமியர்கள் ஆற்றினார்கள் என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலில் விடுதலை இயக்கத்தில் இஸ்லாமியர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். அதனை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்பு இந்தியாவிற்கும் இஸ்லாமியர்களுக்கும் உண்டான தொடர்பு எத்தகையது? நிறைய பேர் கூறுகிறார்கள் அல்லவா, இஸ்லாமியர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள், பூர்வீகமானவர்கள் அல்ல, வெளியிலிருந்து வந்தவர்கள் என்று அறிவற்றவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இதற்கான பின்னணி வரலாறு என்னவென்றால், இஸ்லாமியர்களுக்கான பூர்வீகம் இந்த இந்தியா தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடங்கி இறுதி இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை அனைத்து நபிமார்களும் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி படைக்கப்பட்டார்கள். மனிதர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அவர்களை நபிமார்களாக ஆக்கினார். முதன் முதலில் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களை சொர்க்கத்தில் வாழச் செய்கின்றார். சொர்க்கத்தில் வாழச் செய்தவாறு அல்லாஹ் தஆலா சில கட்டளைகளை இடுகின்றான். நீங்கள் இந்த ஒரு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உணவுகளை உண்ணுங்கள், அந்த மரத்தின் பக்கம் மாத்திரம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைக்கு இணங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மனைவியாருடன் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் சொர்க்கத்தில். ஷைத்தான் அல்லாஹ் தஆலாவிடத்தில் சவாலிட்டான் அல்லவா, மனித சமுதாயத்தில் ஒவ்வொருவரையும் நான் வழிதவரச் செய்வேன் என்று அல்லாஹ் தஆலாவிடத்தில் சபதமிட்டான். எப்பொழுது அல்லாஹ் தஆலா மனிதர்களை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதன் முதலில் படைத்து அவர்களுக்கு சஜிதா செய்ய சொன்னான். அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய முடியாது என்று ஷைத்தான் மறுத்தான். அதன் காரணமாக அல்லாஹ் தஆலாவுடைய விரோதியாக அல்லாஹ் தஆலா அவனை ஆக்கிக் கொண்டான். அப்பொழுது ஷைத்தான் போட்டுக்கொண்ட சவால் தான், மனிதனுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் நான் வழி தவறச் செய்வேன், மனிதனை வழி தவறச் செய்து நரகத்தில் புகச் செய்வேன் என்று அல்லாஹ் தஆலாவிடத்தில் சவால் விடுகின்றான். அல்லாஹ் தஆலா கூறினான், என்னுடைய மனிதர்கள், நான் என்னால் படைக்கப்பட்ட மனிதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என்னுடைய சொல்லுக்கு இணங்க அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களை நான் சொர்க்கத்தில் விடச் செய்வேன். அவர்கள் எனக்கு மாறு செய்தார்கள் என்றால் உன்னோடு சேர்த்து நான் நரகத்தில் போடுவேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அப்பொழுது போட்ட சவாலை நிறைவேற்றுவதற்காக முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தொடங்குகிறான் தன்னுடைய சூழ்ச்சி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மரக்க மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறியவுடன் சில விதமான சூழ்ச்சிகளை செய்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தின் பக்கம் நெருங்க வைத்து அந்த பழத்தை உண்ணச் செய்து விடான் உண்ணச் செய்து விட்டான் சைத்தான். அதன் காரணமாக அவர்களுடைய அவுரத் வெளிப்பட்டு விட்டது. அல்லாஹ் தஆலா அவர்களை சொர்க்கத்திலிருந்து பூமியில் இறக்குகின்றான். பூமியில் இறக்குகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்தியாவில் தான் இறக்கினான். முற்காலத்தில் இந்தியாவோடு இணைந்திருந்தது இலங்கை. இலங்கையை ஸ்ரீலங்கா என்று நாம் என்று கூறுகிறோம் அல்லவா? ஸ்ரீலங்காவில் தான் முதல் முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குகின்றார்கள். இன்றளவிலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பல்வேறு விதமான அத்தாட்சிகள் இந்தியாவில் இருக்கின்றது. இன்று பிரபலமாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் ஆதம் பிரிட்ஜ் என்று கூறுவார்கள். இன்றளவிலும் அதே பேர் தான், சற்று பெயர் மாற்றி கூறுகின்றார்கள் ராமர் பிரிட்ஜ் என்று. ஆனால் அது ஆதம் பிரிட்ஜ் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிரிட்ஜை பயன்படுத்தியிருக்கின்றார்கள், அந்த பாலத்தை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் இந்தியாவில் வாழ்ந்ததற்கான சான்று. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாரான ஹாபில் காபில் இரு மகனாரும் இந்தியாவில் உள்ள ராமேஸ்வரத்தில் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுவும் அவர்கள் இந்த இந்தியாவில் வாழ்ந்ததற்கான பல்வேறு விதமான சான்றுகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து இறங்குகின்ற பொழுது ஹதீஸ் ஷரீஃபில் நம்மால் காண முடிகின்றது, அவர்களோட ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ஒரு சொர்க்கத்தினுடைய கல்லையும் இந்த ஹரம் ஷரீஃபை ஹாஜிகள் எல்லாம் முத்தமிடுகிறார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட கல்லை முதன் முதலில் கொண்டு வந்தவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அவர்களை பூமியில் அனுப்பிவிட்டான். கிளம்புகின்ற பொழுது சொர்க்கத்திலிருந்து வெளியேறுவதற்கு மனமில்லாமல் ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கல்லையும் சொர்க்கத்தினுடைய சில இலைகளையும் அவர்கள் எடுத்து வருகின்றார்கள். இந்த சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த இலைகளை இந்த பூமியில் அவர்கள் நடுகின்றார்கள். அது பல்வேறு விதமான நறுமண செடிகளாக ஆகின்றது. இதனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் வந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். எனக்கு மூணு விஷயம் தெரியும். முதலாவது, இந்த உலகத்தில் நிலப்பரப்பில் ஆக சிறந்த நிலப்பரப்பு ஹரம் ஷரீஃபுடைய நிலப்பரப்பு. இரண்டாவதாக அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கிணறுகளில் ஆக சிறந்த கிணறாக ஜம்ஜம், பிஅரே ஜம்ஜம் என்று கூறுவார்கள். ஜம்ஜமுடைய கிணறு தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆக சிறந்த கிணறாக இருக்கின்றது. மூன்றாவதாக கூறினார்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நறுமணங்களில் சிறந்த நறுமணம் தீபுல் ஹிந்த் என்று கூறுவார்கள், இந்தியாவினுடைய நறுமணம் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே நம்மால் காண முடிகின்றது. இந்த நறுமணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்தார்கள் அல்லவா, அந்த நறுமணம் தான் நறுமணம். ஆகவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இந்தியாவில் வாழ்ந்ததற்கான பல்வேறு விதமான சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றது. ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பூர்வீகம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் இந்த மனித சமுதாயமே பிறந்திருக்கின்றது. இந்த உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து இறுதி மனிதர் யார் யாரெல்லாம் வருவார்களோ, இறுதியாக வரக்கூடிய அனைத்து நபரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நஸ்லில் தான் இணைவார்கள். அவர்களுடைய வம்சாவளியை சார்ந்தவர்கள். தந்தையினுடைய சொந்த ஊர் தான் மகனார்களுக்கும் சொந்த ஊர் என்று கூறுவார்கள். அது போன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தில் இறங்கியது முதல் முதலில் இலங்கையில் இலங்கையில் இறங்கினார்கள். இலங்கை முற்காலத்தில் இந்தியாவோடு இணைந்திருந்தது. ஆக நம்முடைய பூர்வீகம் இந்தியா. இதெல்லாம் கூறுகின்றார்கள் அல்லவா, இவர்களெல்லாம் வந்துவிட்டார்கள், வெளியிலிருந்து வந்தார்கள், வந்தீர்கள் என்று கேடுகட்ட வார்த்தைகள் கூறுகின்றார்கள். ஆனால் அவ்வாறு கிடையாது. இஸ்லாமியர்கள் பூர்வீக நாடு இந்தியா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடங்கி இறுதி நபர் வரக்கூடிய ஒவ்வொரு நபருடைய பூர்வீகமும் இந்தியா தான். ஆக இப்பேற்பட்ட இந்தியாவுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பல்வேறு விதமான தொடர்பு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தை தொடர்ந்து பல்வேறு விதமான ஹதீசுகளும் பல்வேறு விதமான ஆயத்துகளும் நமக்கு தெல்ல தெளிவாக கிடைக்கின்றன. அல்லாஹ் தஆலா ஒரு குர்ஆனிலே ஒரு இடத்திலே பதிவு செய்கின்றான், வமா அர்சல்னா மின் ரசூல், நாம் அனுப்புகின்ற ஒவ்வொரு ரசூல்மார்களும் இல்லா பிலிசானி கௌமிஹி, அந்த கூட்டத்தார்களுடைய மொழிக்கு ஏற்பத்தான் நாம் ஒவ்வொரு ரசூல்மார்களையும் உம்மத்தார்களும் நாம் ஏற்படுத்துகின்றோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். ஆயத்துடைய விளக்கத்திலே எழுதுவார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். ஆக இந்த உலகத்தில் ஆக பழமையான மொழி தமிழ் மொழி, அது அனைவருக்கும் தெரிந்ததுதான். சில கிதாபுகளிலே இவ்வாறாக எழுதுகின்றார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே வந்து முதல் முதலில் பேசிய மொழி தமிழ் என்றும் எழுதுகின்றார்கள். சில ஆசிரியர்கள் அரபு என்றும் எழுதுகின்றார்கள். ஆக பழமையான மொழி தமிழ் மொழி. பல்வேறு விதமான நபிமார்கள் தமிழர்களுக்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கலாம் என்று ஒரு யூகத்தில் கிதாபுகளில் எழுதுகின்றார். அல்லாஹ் தஆலா அதுதான் கூறுகின்றார், வலகத் பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, ஒவ்வொரு உம்மத்தார்களுக்கும் நாம் ரசூல்மார்களை அனுப்புகின்றோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். பல்வேறு விதமான குர்ஆன் ஆயத்துகளும் ஹதீஸ்களும் நாம் தேடினோம் என்று சொன்னால் தெளிவாக நமக்கு விளங்கிவிடுகின்றது. ஒவ்வொரு உம்மத்தார்களுக்கும் அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்பியிருக்கின்றான். ஒவ்வொரு மொழி சார்ந்தவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நபிகளை அனுப்பியிருக்கின்றான். கிபி எட்டாம் நூற்றாண்டில் சிந்து சமவெளி சம சிந்து சமவெளி வழியாக விதவை பெண்களும் அனாதை சிறுவர்களும் அரபு தேசத்திற்காக பயணிக்கின்றார்கள். தென்னிந்தியாவிலிருந்து புறப்படுகின்றார்கள் அரபு தேசத்தில் பயணிப்பதற்காக.
கடல் வழியாக செல்லுகின்ற பொழுது சிந்து சமவெளியை கடந்துதான் செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லுகின்ற பொழுது சிந்து சமவெளியினுடைய கடல் கொள்ளையர்கள் அவர்களை கைது செய்து விடுகின்றார்கள். இந்த விஷயம் அன்று அரபு கவர்னராக இருந்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்று சொல்லப்படக்கூடிய அரசனிடம் செல்லுகின்றது. அந்த நாட்டு அரசன், அரபு நாட்டினுடைய அரசன், இந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதருக்கு, அரசனுக்கு, மன்னருக்கு ஒரு கடிதம் அனுப்புகின்றார். இது போன்று எங்களை தஞ்சம் தேடி வந்தவர்களை நீங்கள் கைது செய்து கொண்டீர்கள், அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்கிற மன்னர் எழுதுகின்றார் கடிதம். இந்த கடிதத்திற்கு பதிலளித்த அந்த மன்னர் எழுதுகின்றார், இந்த கொள்ளையர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று பதில் எழுதுகின்றார். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவர்கள் அந்த படையின் மீது, சிந்து படையின் மீது போர் தொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தம்முடைய இராணுவ படைகளை அனுப்புகின்றார். இராணுவ படையை அனுப்புகின்ற பொழுது முதல் முறை போர் தொடுக்கின்றார்கள். போர் தொடுக்கின்ற பொழுது அது வீழ்ச்சியில் முடிகின்றது. இரண்டாவது தடவை அவர்கள் படையெடுக்கின்றார்கள், அதுவும் வீழ்ச்சி அடைகின்றது. மூன்றாவது முறை பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு இளம் வாலிபரை இராணுவ தளபதியாக ஆக்கி ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவர்கள் அறிவிக்கிறார் அனுப்புகின்றார்கள். முஹம்மது பின் காசிம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபர் அவர்களுடைய யுக்தியால், அவர்களுடைய திறனால் இந்த சிந்து சமவெளியினுடைய கொள்ளையர்களை அவர்கள் படை தொடுத்து இந்தியாவை அவர்கள் இந்தியாவுடைய சில பகுதிகளை அவர்கள் கைப்பற்றுகின்றார்கள். கைப்பற்றிய பின்பு ஆட்சி அமைக்கின்றார்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களுடைய ஆட்சி முறையை ஆட்சி முறையில் கீழ் இருந்த அந்த மக்கள் அனைவரும் இஸ்லாமிய ஆட்சி முறையை விரும்பினார்கள். இவர்களுடைய அணுகுமுறை சரியானதாக இருக்கின்றது என்று அவர்களாகவே மனம் விரும்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த இடத்தில் எந்த ஒரு இடத்திலும் மத திணிப்பு கிடையாது. வாள்முனையில் இஸ்லாம் பரவுகிறது என்று கூறுவார்கள், அவ்வாறு கிடையாது. தீன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிம்சை வழியில் தான் எத்தி வைத்தார்கள். வாள்முனையில் இஸ்லாம் பரவவில்லை. அதுபோன்றுதான் அன்று இருந்தக்கூடிய முஹம்மது பின் காசிம் என்று சொல்லக்கூடிய நபர் ஆட்சி செய்தார். ஆட்சி செய்கின்ற பொழுது மக்களை தங்களுடைய நற்குணத்தால் இஸ்லாத்தின் பால் அவர்கள் அழைத்தார்கள். தங்களுடைய நற்குணம் இஸ்லாமிய மார்க்கம் அதைத்தான் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றது. நாம் ஒருவரிடம் சென்று, மாற்று மத சகோதரரிடம் சென்று தீனை எத்தி வைப்பதற்காக வேண்டி மிகவும் ஒரு பெரிய வேலையாக இருக்கின்றது. ஆனால் நம்முடைய நற்குணங்களால் பல்வேறு நபர்கள் இஸ்லாத்தை ஏற்பார்கள். இதற்கான சான்று முன்மை காலத்தில் நடந்திருக்கிறது. நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறையினால், நம்முடைய அணுகுமுறையால் பல்வேறு விதமான நபர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுபோன்றுதான் அன்றிருந்த மன்னர்களுடைய ஆட்சி அணுகுமுறையை அவர்கள் பார்த்து ரசித்து இஸ்லாத்தை தாமாக முன்வந்து ஏற்றார்கள். அதன் பிறகு தொடர்படையாக இந்தியாவில் இஸ்லாமியர்கள் வந்தார்கள். இஸ்லாமியர்கள் அது போன்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதுதான் இஸ்லாமிற்கும் இந்தியாவிற்கும் உண்டான தொடர்பு. இஸ்லாமிய மார்க்கமும் இந்தியாவும் ஒரு பூர்வீகமான இந்தியர்களுக்கு இஸ்லாம் ஒரு அடித்தளமாக இருக்கின்றது.
அடுத்த கட்டமாக இந்திய விடுதலை இயக்கத்தில் இஸ்லாமியர்கள் எவ்வாறு தன்னுடைய பங்கினை ஆற்றினார்? இஸ்லாமியர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்ற பொழுது மக்காவை நோக்கி கூறுவார்கள், இங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் என்னை வெளியேற்றி விட்டார்கள், இருந்தாலும் கூட உன் மீது எனக்கு மிகவும் பிரியம் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவை நோக்கி கூறுவார்கள். இந்த செயல் மூலமாக நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நம்முடைய நாட்டை, நம்முடைய வீட்டை, நம்முடைய நாட்டை நேசிப்பதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்துதான். இதை பின்பற்றித்தான் நமக்கு முன்னால் இருந்த முன்னோர்கள் எல்லாம் நாட்டின் மீது தேசம் பற்றுக் கொண்டிருந்தார்கள். நாட்டின் மீது அலாதியானவர்களுக்கு பற்று. நாட்டினுடைய ஏறத்தாழ நாடு ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்ட பொழுது இஸ்லாமியர்கள் எல்லாம் முடிவு செய்கின்றார்கள், இந்தியாவை சுதந்திரம் பெற்றே தீர வேண்டும், நாம் அனைவரும் போராடுவோம் என்று இந்திய விடுதலை இயக்கத்தை ஆரம்பிக்கின்றார்கள். நாம் எல்லாம் அறிவோம், இந்திய விடுதலை இயக்கம் என்பது சிறிது கால சிறிது ஆண்டு காலங்கள் தொடங்கப்பட்டது கிடையாது. ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகள் இந்தியா விடுதலைக்காக போராடி இருக்கின்றது. கூறுவார்கள் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள், ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இந்த இந்திய விடுதலை இயக்க போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இது ஏறத்தாழ இஸ்லாமியர்கள் நூறு ஆண்டு காலம் இந்த இந்திய விடுதலைக்காக போராடினார்கள். முதல் முதலில் இஸ்லாமியர்களை எதிர்த்து சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போர் தொடுக்கின்றார்கள். போர் தொடுக்கின்ற பொழுது இஸ்லாமியருக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் செயல்பட்டு அந்த நபரை அவர்கள் அழைத்து விடுகின்றார்கள். அவருடைய தலையை தொங்கவிட்டு ஊர் மத்தியில் தொங்க விடுகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். முதல் முதலில் போராடியவர் வங்காளத்து புலி என்று கூறுவார்கள் சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அடுத்த கட்டமாக தொடர்படியாக இஸ்லாமியர்களுக்கும் இந்திய விடுதலைக்கும் மிக பெரும் ஒரு பற்று இருக்கின்றது, மிக பெரும் தொடர்பு இருக்கின்றது. இஸ்லாமியர்களும் பல்வேறு விதமான சுதந்திர போராட்டங்களில் இஸ்லாமியர்கள் ஈடுபட்டுக் கொண்டுதான் இருந்தார்கள். பஹதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்திய விடுதலைக்காக போராடியதன் காரணமாக அவர்களை கைது செய்த ஆங்கிலேயர்கள் சிறையில் அடைக்கின்றார்கள். அவ்வாறு அடைக்கின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய காலை உணவாக நம்முடைய இரு மகனாருடைய தலைகளை வெட்டி தட்டிலே வைத்து அனுப்புகின்றார்கள். அவருடைய காலை உணவாக ஒரு போர்வை போர்த்தப்பட்டிருக்கின்றது. அதை திறந்து பார்த்தார்கள். அப்பொழுது கூட அவர்களுடைய மனம் தளரவில்லை. தேசத்திற்காக நம்முடைய குடும்பத்தையும் அவர்கள் தியாகம் செய்தார்கள். இஸ்லாமியர்களுக்கும் தேசப்பற்று இருக்கிறது என்பதை இந்த இந்த நிகழ்ச்சியின் மூலமாக, இந்த செயலின் மூலமாக நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. பல்வேறு விதமானவர்கள், பல்வேறு விதமான மன்னர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் இந்திய வரலாறுக்கும் ஒரு அலாதியான தொடர்பு இருக்கிறது. தேச விடுதலைக்காக நூறு சதவீதம் இஸ்லாமியர்கள் பாடுபட்டிருக்கின்றார்கள்.
திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி நாம் அனைவரும் அறிவோம். இன்று அனைவரும் கூறுகின்றார்கள் அல்லவா, ராக்கெட் லான்ச்சர், புல்லட் வச்சு அடிக்கிறாங்க, பீரங்கி வச்சு அடிக்கிறாங்க எல்லாரும் போர் தொடங்குறது. முதல் முதலில் கண்டுபிடித்தவர் ஒரு இஸ்லாமியர் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இந்திய விடுதலை இயக்கத்தில் முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது ஏவுகணை வைத்து ஆங்கிலேயர்களை அவர் தாக்குகிறார். முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி. ஆனால் இன்று வரலாறுகள் மறக்கடிக்கப்படுகின்றது, மறைக்கப்படுகின்றது. காரணம், இஸ்லாமியர்கள் வளர்ந்து விடக்கூடாது. வரலாறுகளின் அனைத்து பக்கங்களையும் புரட்டினாலும் ஏழு இடத்தில் இஸ்லாமியர்களோட பங்குதான் அதிகமாக இருக்கும். இஸ்லாமியர்கள் பல்வேறு விதமான செயல்களை உலகத்தில் செய்திருக்கின்றார்கள். பல்வேறு விதமான அறிவியல் கண்டுபிடிப்புகளும் இஸ்லாமியர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவார்கள், நூறு நாட்கள் ஓநாய்களாகவும் நரிகளாகவும் வாழ்வதை விட ஒரு நாள் சிங்கம் புலிகளாக வாழ்ந்து விடலாம் என்று கூறுவார்கள். அவ்வாறு அவர்களுடைய தேசப்பற்று இருந்தது. இஸ்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இஸ்லாமிய மார்க்கத்தை அவர்கள் பின்பற்றி வாழ்ந்தாலும் கூட தேசத்திற்காக தம்முடைய தியாகங்களை பல்வேறு விதமாக நம்முடைய முன்னோர்களான முஸ்லிம்கள் செய்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் வரலாறுகளை படிக்க வேண்டும். இன்று வரலாறுகள் எல்லாம் மறக்கடிக்கப்படுகின்றது, மறைக்கப்படுகின்றது. காரணம், இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் இது போன்ற தியாகங்கள், இது போன்ற வரலாறுகள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கின்றது என்று தெரிந்துவிட்டால், இந்த தியாகங்களை செய்ததெல்லாம் இஸ்லாமியர்கள் என்று அவர்களுக்கு அறிய அறிந்துவிட்டால், இஸ்லாத்தின் பால் நற்குணங்களால் அவர்கள் ஈர்த்து இஸ்லாத்தின் பால் அவர்கள் வந்து விடுவார்கள் என்ற ஒரு பயம். அதன் காரணமாகத்தான் இஸ்லாமிய வரலாறுகள், குறிப்பாக தேச விடுதலையுடைய வரலாறுகள் மறைக்கப்படுகின்றன. திரித்தும் எழுதுகின்றார்கள். ஒரு இடத்தில் சரியான விளக்கம் அந்த இடத்தில் இருக்க வேண்டும், அந்த இடத்திலே திரித்து எழுத விடுகின்றார்கள். இது போன்றுதான் பல்வேறு விதமான வரலாறுகள் நாம் அறிய வேண்டும். கேரளாவினுடைய மாப்பிள்ளைமார்கள் என்று கூறுவார்கள். அவர்களெல்லாம் இந்திய விடுதலைக்காக போராடினார்கள். அதன் காரணமாக அவர்களை ரயில் பெட்டியிலே அவர்களை அடைக்கின்றார்கள். ரயில் பெட்டியிலே கூட்ட நெரிசலில் அனைத்து நபர்களையும் அடைத்து ரயிலுடைய பெட்டிகளை பூட்டி விடுகின்றார்கள். பூட்டி விடுகின்ற பொழுது பூட்டிவிட்ட அந்த ரயில் கேரளாவிலிருந்து கிளம்புகின்றது, வேலூரில் வந்து இறங்குகின்றது. ரயில் பெட்டிகள் எல்லாம் சவப்பெட்டிகளாக மாறிவிட்டது. அந்த பூட்டை பூட்டை திறக்கின்றார்கள். திறக்கின்ற பொழுது அனைத்து முஸ்லிம்களும் உள்ளே இறந்தவர்களாக வெளியிலே கொட்டுகின்றார்கள், வெளியிலே விழுகின்றார்கள். காரணம், அவர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக போராடியதின் விளைவு. இந்திய விடுதலைக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பல்வேறு விதமான தொடர்பு இருக்கின்றது. இது போன்றுதான் பல்வேறு விதமான வரலாறுகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அந்தமான் ஜெயில் என்று கூறுவார்கள். அந்தமான் ஒரு அந்தமான் என்று ஒரு ஜெயிலுடைய பெயர். இந்த ஜெயில் குறிப்பாக சுதந்திர போராட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய நபர்களை அதில் அடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த ஜெயிலை தொடங்குகின்றார்கள் ஆங்கிலேயர்கள். தொடங்குகின்ற பொழுது இந்த ஜெயில் முழுக்க நிரப்பியவர்கள் இஸ்லாமியர்கள். நூறு சதவீதம் அந்த ஜெயிலில் நிரம்பியவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த இடத்தில் நாம் கூற வருவது, இஸ்லாமியர்களுடைய பங்கு அதிகமாக இருந்தது. மாற்று மத சகோதரர்களும் நம்மோடு சேர்ந்து போராடினார்கள். நான் கூற வருவது இதை மாத்திரமல்ல, முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தான் போராடினார்கள் என்பதல்ல. மாற்று மத சகோதரர்களுடன் சேர்ந்து இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அலாதியாக இருந்தது. இஸ்லாமியர்கள் நம்முடைய உயிர்களை அவர்கள் பார்க்கவில்லை, குடும்பம் குட்டிகளை அவர்கள் பார்க்கவில்லை, தேசத்திற்காக உயிர் நீப்பதற்காக அவர்கள் தயாராக இருந்தார்கள். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு தான் நம்மை அவ்வாறு தான் நம்மை உருவாக்கி இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் எல்லாம் நமக்கு அதெல்லாம் உணர்த்துகிறது. முன்னிருந்த உலமாக்களும் அதே போன்றுதான் செய்தார்கள். முன்னிருந்த உலமாக்கள் சுதந்திர போராட்டங்களில் வெள்ளி மேடைகள் எல்லாம் சுதந்திர போராட்டங்களாக மாறிக்கொண்டது. வெள்ளி மேடைகளில் சுதந்திர போராட்டத்திற்காக யார் யாரெல்லாம் ஈடுபட வேண்டும் என்பதற்காக பேசிக் கொண்டிருந்தார்கள். உலமாக்கள் எல்லாம் பல்வேறு விதமான பொதுமக்களை திரட்டி கொண்டு இந்திய வரலாற்றில் இந்திய விடுதலைக்காக அவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். மஹ்மூது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி என்பவர்கள் கூறுவார்கள். மஹ்மூது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு உலமா, ஒரு மௌலானா என்று கூறுவார்கள். அவர்கள் இந்திய விடுதலைக்காக போராடியதன் காரணமாக சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். மால்டா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் அடைக்கப்படுகின்ற பொழுது அவர்களை ஆங்கிலேயர்கள் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு அவர்களை ஈடுபடுத்துகின்றனர். இரும்பு கம்பிகளை பழுக்க காய்ச்சி அவர்களுடைய இடுப்பிலே வைப்பார்கள். அவர்களோடு ஜெயிலில் சிறையிலே இருந்த இருந்த சையதா ஹுசைன் அஹ்மது மதனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், தம்மை இறந்த பின்பு மஹ்மூது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இறந்த பின்பு அவர்களுடைய உடலை குளிப்பாட்டுகின்ற பொழுதுதான் நமக்கு தெரிந்தது ஆங்கிலேயர்கள் அவர்களுக்கு எவ்வாறு எப்பேற்பட்ட துன்பங்கள் எல்லாம் இழைத்தார்கள் என்று. அவருடைய இடுப்பிலே சதைகள் எல்லாம் இருக்காது. இந்த இரும்பை பழுக்க காய்ச்சி அவருடைய இடுப்பிலே வைத்து அந்த சதையெல்லாம் உருகி ஊற்றிவிட்டது. இது போன்று பல்வேறு விதமான தியாகங்களை இன்று இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவிற்காக செய்திருக்கின்றார்கள். பல்வேறு விதமான வரலாறுகளும் நமக்கு அதுதான் அறிவிக்கின்றது. இதெல்லாம் பார்க்கின்றோமா பார்க்கின்றோம் அல்லவா? நேஷனல் பிளாக், மூவர்ண கொடி, அதை அறிமுகப்படுத்தியவர் சுரையா தியாப்ஜி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இஸ்லாமியர். வரலாற்று ஆசிரியர்கள் இன்று எழுதுகின்றார், ட்ரெவர் ராயல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர் தம்முடைய புத்தகமான The Last Day of Raj என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புத்தகத்தில் எழுதுகின்றார், இந்திய இந்தியாவினுடைய மூவர்ண கொடி, தேசிய கொடி அறிமுகப்படுத்தியவர் சுரையா தியாப்ஜி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இஸ்லாமியர். ஆனால் இன்று வரலாறுகள் எவ்வாறு மாற்றிவிட்டன? மேலோட்டமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு இடங்களில் இவ்வாறு தான் பதிவு செய்கிறார். பிங்கிலி வெங்கையா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், அவர்தான் இந்த தேசிய கொடியை அறிமுகப்படுத்தினார் என்று வரலாறுகளை திரித்து மாற்றி எழுதுகின்றார். காரணம், இஸ்லாமியர்கள் வளர்ந்து விடக்கூடாது என்பார்.
ஆக இது போன்ற வரலாறு திரிப்புகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு பாதகமாக அமைக்கப்படுகின்றது. இதனை நாம் நம்முடைய இளம் சமுதாயத்தினருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மறைக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் வெளிக்கொண்டு வரப்பட்டு இஸ்லாமியர்கள் எது போன்ற தியாகங்கள் எல்லாம் இந்த இந்தியாவுக்காக செய்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். நற்குணங்களால் இஸ்லாத்தின் பால் நம்ம அழைக்க அழைக்க வேண்டும் மக்களை. முன்னோர் இருந்த நம்முடைய உலமாக்கள் எல்லாம் அது போன்றுதான் செய்தார்கள். அவர்களுடைய செயல்களில் ஈர்த்த வண்ணமாக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை யாரும் வாழ்முறையில் பரப்பவில்லை, இஸ்லாம் நற்குணங்களால் பரப்பப்பட்டது. ஆக இந்தியாவுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பல்வேறு விதமான தொடர்பு இருக்கின்றது என்று நாம் கூறுகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற வரலாறுகள் எல்லாம் நாம் தெளிவான முறையில் படித்து படித்து நம்முடைய இளம் சமுதாயத்திற்கு நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அவர் சேர்த்தால்தான் நம்முடைய வரலாறுகள் பாதுகாக்கப்படும். வரலாறுகளை அறிந்தால்தான் சமூகம் வரலாறு படைக்கப்படும் என்ற கூற்றிற்கு இணங்க வரலாறுகளை படித்து நம்முடைய இளம் சமுதாயத்திற்கு நாம் தெரிவிக்கக்கூடிய நமக்கு கடமை இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் அனைவரும் செய்வோம். எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு அதிகமான தகுதியுடையவர்கள் இஸ்லாமியர்கள் தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆக ஒவ்வொரு நபரும் கொடியேற்றக்கூடிய விழாவில் கலந்து கொண்டு தேசப்பற்றை நிரூபிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்முடைய தேசப்பற்றை அதிகப்படுத்துவானாக.